Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது தமிழ் voice dot com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், முதுகு மற்றும் கால் வலியை நிரந்தரமாக சரி செய்ய வேண்டுமா? அப்ப இதை தினமும் நைட் சாப்பிடுங்க. நீண்ட நேரம் ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்வதால் பலரும் முதுகு, கால் போன்ற பகுதிகளில் கடுமையான வலியை சந்திக்கின்றனர். இப்படி பல நாட்களாக தாங்க முடியாத வலியை அனுபவிப்பதால் பலரும் எங்கு தினமும் மாத்திரைகளை எடுக்க வேண்டி வந்துவிடுமோ என்று நினைத்து அஞ்சுகின்றனர். ஆனால் இப்பிரச்சனைக்கு முழுமையாக தீர்வு தரக்கூடிய ஓர் அற்புதமான இயற்கை மருந்து உள்ளது. இதனை தொடர்ந்து ஒருவர் சாப்பிட்டு வந்தால் முதுகு கால் வலிக்கு விரைவில் நிரந்தர தீர்வை காணலாம். வலியை போக்கும் பொருட்கள்: உலர்ந்த அத்திப்பழம் ஒன்று, உலர்ந்த ஆப்ரிகாட் ஒன்று, உலர்ந்த முந்திரிப்பழம் ஐந்து.
Tamil voice dot com.
திசுக்கள் மீளுருவாக்கம். இந்த மூன்று உலர்ந்த பழங்களிலும் உள்ள உட்பொருட்கள் திசுக்களின் மீளுருவாக்கத்தை தூண்டி முள்ளெலும்புகளுக்கு இடையேயான திசுக்களை இணைத்து வலியை குறைக்கும்.
Tamil voice dot com.
எப்போது சாப்பிட வேண்டும்? இந்த மூன்று பழங்களையும் தினமும் இரவில் படுக்கும் முன் சாப்பிட வேண்டும். இதனால் சில நாட்களிலேயே முதுகு மற்றும் கால் வலி குறைந்திருப்பதை காணலாம். எவ்வளவு காலம் சாப்பிட வேண்டும்? இந்த சிகிச்சையை ஒருவர் இரண்டு மாதம் தொடர்ந்து பின்பற்றி வந்தால் முதுகு கால்வலிகளில் உள்ள வலியில் இருந்து நல்ல நிவாரணம் கிடைத்திருப்பதை காண்பீர்கள். மேலும் மீண்டும் இந்த வலி வராமல் இருப்பதையும் காண்பீர்கள்.
Tamil voice dot com.
இன்றைய தமிழ் voice dot com வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், முதுகு மற்றும் கால் வலிகளை நிரந்தரமாக சரி செய்ய வேண்டுமா? அப்ப இதை தினமும் நைட் சாப்பிடுங்க. மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.